வள்ளலார் அருளிய திருஅருட்பா ஆறாம் திருமுறை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. மாயைவலிக் கழுங்கல். ஒன்று. மான் போல ஆசைகளுக்காக ஓடி அலைந்தேன். பெண்களின் அழகில் சிக்கிய கீழ்மகனாக இருந்தேன். காக்கைக்குப் போட ஒரு கைப்பிடி சோற்றைக் கூட வழங்காத கொடிய மனம் கொண்டவன். ஈ போல ஓயாமல் சுழன்றேன். இந்நிலையில் மரணமற்ற வாழ்வை எப்படிப் பெறுவேன்? தந்தையே, என்னை தாங்கி அருள்வாயாக என இறைவனை அழைக்கிறார். இரண்டு. போக இன்பங்களை வீணாக நாடி நேரத்தை அழித்தேன். அழியாத தேகநிலையை அடைய முயலவில்லை. குரங்கு போன்ற மனத்துடன் அலைந்தேன். காக்கை போன்றவர்களுக்குக் கூட உதவாத மிகக் கீழானவன் நான். ஆகமம், ஆதி போன்ற உயர்ந்த சொற்களின் உண்மையை அறியாத என்னை தந்தையே நீயே ஆள்க என வேண்டுகிறார். மூன்று. மயக்கும் கண்களை உடைய வஞ்சகர்களையே நாடினேன். வயிற்றை நிரப்புவதற்காகக் கூட தீய வழியில் சென்றேன். கோபமும் பாவமும் நிரம்பியவன். நல்ல வழியை தடுக்கிறவர்களைச் சேர்ந்தேன். மாயையில் மூழ்கிய பேயை விடக் கொடியவன் நான். இந்தப் பழியை எப்படித் துறப்பேன்? பரமனே, கருணையுடன் என்னை ஏற்றுக்கொள் என்கிறார். நான்கு. அகங்காரத்தில் மூழ்கி துன்பம் தரும் கூட்டத்தோடு பழகினேன். நல்ல சொல்லொன்றையும் பேசாதவன். ஈக்களைக் கூட அனுமதிக்காத கஞ்சன். இழிந்த மலத்தை விடக் கீழானவன். கொடிய வெயில் போல் கடுமையான குணம் கொண்டவன். இந்நிலையில் சித்தம் தூய்மை பெற என்ன செய்வேன்? தெய்வமே, என்னை உன்னோடு சேர்த்தருள்வாயாக என்கிறார். ஐந்து. கொடிய புலி போன்ற குணம் கொண்டவன், உதவாதவன், பாவத்தில் மூழ்கியவன். கழுதை போலச் சுமந்து வாழ்ந்து வாழ்க்கையை வீணாக்கினேன். காலையில் எழாமல் தூங்கும் சோம்பேறி, அறியாமையிலேயே பெருமை கொண்டவன். உன் அடியனாக மாற என்ன செய்வேன்? அப்பா, என்னை ஆட்கொள் எனக் கதறுகிறார். ஆறு. தூங்குவதே சுகம் என எண்ணினேன். உணவு கிடைப்பதே பெரும்பேறு என நினைத்தேன். ஏங்குவதையே வாழ்க்கை எனக் கொண்டேன். இரக்கம் காட்டுபவர்களிடமிருந்து கூட பொருளைப் பறித்தேன். வஞ்சக மனத்துடன் தாழ்ந்தேன். உயர்வை அடைய என்ன வழி? இறைவா, மகிழ்ந்து என்னை ஏற்றருள்வாயாக என்கிறார். ஏழு. தாங்க முடியாத துன்பச் சுமையை சுமக்கும் மாடு போல் அலைந்தேன். மலத்தைத் தின்னும் பன்றி போல வாழ்ந்தேன். நன்றி என்னவென்று அறியேன். பயனற்ற பேச்சும் அலைச்சலும் மட்டுமே. அருளுக்கு பொருத்தமற்ற நாயைவிடக் கீழானவன் நான். புண்ணியமே, என்னை மாற்றி அருள்வாயாக என்கிறார். எட்டு. கருங்கல், இரும்பு, வைரம் போல் கடினமான மனம் கொண்டவன். அகங்காரக் கருக்கலில் மூழ்கினேன்.
சந்தை நாய்போல் பந்தங்களில் சிக்கினேன். திரு அருள் கிடைக்கும் இடங்களில் கூட நஞ்சென புகுந்தேன். தீயவனாக பேயாக மாறிய என் மனம் உருக என்ன செய்வேன்? இறைவா, விரும்பி என்னை ஏற்றருள்வாயாக என்கிறார். ஒன்பது. காட்டில் அலைக்கும் விலங்குகளை விடக் கீழானவன். காமம், ஆசை போன்ற மயக்கங்களில் சிக்கினேன். சாதி, மதம் என்பவற்றையே வாழ்க்கை எனக் கொண்டேன். பொருளையே உயிராக நினைத்தேன். இரக்கம் என்ற ஒன்று என்னவென்று அறியேன். ஞானத்தை அடைய என்ன செய்வேன்? நாயகனே, என்னை நேசி என்கிறார். பத்து. இருளையே ஒளி என எண்ணினேன். ஆசையையே பெரிய அறிவு எனக் கருதினேன். மயக்கம் தரும் மனக்குரங்குடன் காடுகளில் அலைந்தேன். உண்மைப் பொருளை நாடும் நல்ல புத்தி இல்லை. பொதுவில் நடமாடும் உன்னை அறியாமல் இருந்தேன். உன் அருளை அடைய என்ன செய்வேன்? தந்தையே, என்னை ஆட்கொள் என இறுதியில் சரணடைகிறார். மாயைவலை கழுங்கல் என்பது மாயையின் பிடியிலிருந்து விடுபட முடியாத மனிதன் தன்னை முழுமையாக வெளிப்படுத்தும் ஒரு ஆழ்ந்த உள்ள கத்தல். இங்கே வள்ளலார் கூறுவது, நான் மாற இயலாதவன் அல்ல. ஆனால் உன் அருள் இல்லாமல் நான் மாற முடியாதவன். இதுவே இந்தப் பாடல்களின் உயிர்.